சுதந்திர போராட்டத்திற்காக பாடுபட்டவர்களில் முக்கியமானவர்களாக இருந்தவர்கள், அதுவும் தீவிரவாதிகளாக இருந்தவர்கள் பிராமணர்கள். இதை பார்த்து பயந்துதான் இந்த பிராமண சமூகத்தை ஒழித்தால்தான் சுதந்திர போராட்டம் நிற்கும், அதே சமயத்தில் இந்த சனாதன தர்மத்தை ஒழித்து விடலாம், இந்துக்களை அனைவரையும் மதம் மாற்றி விடலாம் என்ற நோக்கத்திலே ஆங்கிலேயர்களால் தூண்டப்பட்டவர்களால் ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த நீதி கட்சி. 1915 4 லட்சம் குடும்பங்கள் சாப்பாட்டிற்கே திண்டாடி கொண்டிருக்கு, வாழ்வா சாவா என்று இருந்து கொண்டிருக்கும் நிலையில் இன்னைக்கு சொல்றாங்க ஆரிய ஆதிக்கமா. என்னடா ஆரிய ஆதிக்கம்? எப்படி ஒரு ஜாதி துவேஷத்தில் நடந்து கொண்டிருக்கிறது நாடு. 108 வருடங்களுக்கு முன்னால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஜாதி துவேஷம், அவங்களோட ஒரே பாலிசி, உண்மையான பாலிசி பிராமண துவேஷம் தானே தவிர தாழ்த்தப்பட்ட மக்களையோ அல்லது பின்தங்கிய மக்களையோ உயர்த்துவதற்காக இல்லை. அத்தனையும் பித்தலாட்டம். 1955 65 ஜாதிகள் இருந்தது, இன்றைக்கு 500 ஜாதிகள் இருக்கின்றது. இதான் ஜாதி ஒழிப்பா? இதற்கெல்லாம் பேசுவதற்கு உங்களுக்கெல்லாம் நாக்கு எப்படி வருகிறது? வேங்க வயல்லையோ இல்ல புதுக்கோட்டையிலையோ இல்லைன்னா நாங்குநேரியிலையோ நடக்கிற ஜாதி கலவரங்களுக்கெல்லாம் எந்த பிராமணன், ஏதாவது ஒரு பிராமணன் பாப்பான் முக்கியமா இருக்கானா? ஜாதி கலவரங்கள், ஜாதி போராட்டங்கள், ஜாதி கொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அத்தனைக்கும் ஏதாவது ஒரு பிராமணனை சொல்ல முடியுமா? அதாவது ஒரு அமைச்சர் சொல்கிறார் பிராமணர்கள் முடிச்ச வைக்கீங்களா? என்ன ஒரு கேவலம்! இவங்கெல்லாம் அமைச்சர்களா? பி சொல்கிறார் பிராமணர்களுக்கு 49.5% ரிசர்வேஷன் போகுது, மித்தம் 50.5% பிராமணர்களுக்கு போயிடுதுன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் எம்பியா? திராவிட திமுக கழகத்தின் செய்தி தொடர்பாளர் சொல்கிறார், என்றோ ஈவேரா சொன்னபடி பிராமணர்களை இனப்படுகொலை, 40 லட்சம் பிராமணர்களை இனப்படுகொலை செய்திருக்க வேண்டும் என்று சொல்கிறார். இதற்காக எவ்வளவோ கம்ப்ளைண்ட் கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை அவர்கள் பின்னால். நம்முடைய திராவிட கட்சியின் முதலமைச்சர் சொல்கிறார் ஆரிய ஆதிக்கத்துக்கு எதிரானவர்கள். ஆரிய ஆதிக்கம் எங்கிருந்து வந்தது? யார் ஆரியர்? ஆரியர் எந்த ஆதிக்கம் பண்ணாங்க? என்னைக்காவது ஆதிக்கம் பண்ணிருக்காங்களா? எத்தனை பேரை கொலை செஞ்சிருக்காங்க? எத்தனை கொள்ளைகள் ஏற்பட்டிருக்காங்க? நமக்காக, நம்முடைய சமூகத்திற்காக நம்மை ஆதரித்து பொருளாதாரத்தில் நலிந்தோருக்கான 10% இடஒதுக்கீட்டை நமக்கு அளித்த பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் வாக்களிப்போம் என்று நாம் அனைவரும் முடிவு செய்வோம். சனாதன தர்மத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் அனைவரும் பாரதிய மோடிஜியின் தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் வாக்களிப்பார்கள் என்று நம்புகிறேன். நான் கணக்கெடுத்தபடி அது 3% இருக்கட்டும், 2% இருக்கட்டும், 4% இருக்கட்டும், நம் பிராமணர்கள் ஒற்றுமையாக 75% வாக்களித்தால் தமிழ்நாட்டில் 75 அசம்பிளி தொகுதியை தலைவிதியை நிர்ணயிக்கக்கூடிய சக்தி நமக்கு இருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் எடுத்துக்கொண்டு பார்த்தீர்கள் என்றால் 75 தொகுதிகளில் 8000 வாக்குகளுக்கு குறைவாகத்தான் அந்த வின்னிங் லீட் என்று சொல்கிறார்களே, வெற்றி பெற்றவருக்கும் அது அடுத்தவருக்கும் அது 75 தொகுதிகளுக்கு கீழே தான் இருக்கின்றது. நம்மை பொறுத்தவரையிலே 75 தொகுதிகளுக்கு அதிகமாக எல்லா தொகுதிகளிலுமே 8000 வாக்குகளுக்கு அதிகமாகத்தான் இருக்கின்றது. அவர் சொன்னபடி நமக்கு வேண்டியது நமக்குள் ஒற்றுமை, அனைவரும் கலந்து அனைவரும் ஒன்று சேர்ந்து நமக்காக, நம்முடைய சமூகத்திற்காக, நம்மை ஆதரித்து நமக்காக பொருளாதாரத்தில் நலிந்தோருக்கான 10% இடஒதுக்கீட்டை நமக்கு அளித்த பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் வாக்களிப்போம் என்று நாம் அனைவரும் முடிவு செய்வோம். எங்கள் உலக பிராமணர்கள் சங்கத்தை பொறுத்தவரையில் நாங்கள் தீர்மானமாக இருக்கிறோம். பிராமண சங்கம் அனைவரும் எங்களை பொறுத்தவரையில் நிச்சயமாக 100% பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் பிரதமர் மோடிஜியின் தலைமையில், மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களின் தலைமையில் உள்ள பாரதிய ஜனதா கட்சிக்குத்தான் வாக்களிப்போம் என்று உறுதியளிக்கிறேன். இதை மூலம் இதை போல நம்முடைய பிராமண சமூகத்தைச் சேர்ந்த அனைவர்களும் நேர்மையாக, நியாயமாக சமூகத்திற்காக உழைப்பவர்கள் அனைவரும், சனாதன தர்மத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் அனைவரும் பாரதிய மோடிஜியின் தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சிக்குத்தான் வாக்களிப்பார்கள் என்று நம்புகிறேன். இந்த உறுதியை நான் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களுக்கு சொல்லவிருக்கின்றேன். அதே போல யார் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் எந்த தொகுதியிலும் நின்றாலும் எங்களுடைய உலக பிராமணர்கள் சங்கம் நாங்கள் கலந்து கொண்டு உங்களுக்கு ஆதரவு திரட்டுவோம் என்றும் நான் சொல்லிக் கொள்கின்றேன். அது நாளைக்கே நம் எஸ்.ஜி. சூர்யா அவர்கள் என்றாலும் சரி, வேறு யாரா இருந்தாலும் சரி, எங்கள் உலக பிராமணர்கள் நல சங்கம் அப்படி போன 2-3 தேர்தல்களிலும் சில தொகுதிகளில் நம்முடைய உலக பிராமணர்கள் நல சங்க சார்பில் சென்று அவர்களுக்கு வாக்கு சேகரிக்க சென்றார்கள். இந்த பாராளுமன்ற தேர்தலிலும் அதற்கு பின்னால் 2026 ஆட்சியில் அமரப்போகும் பாரதிய ஜனதா கட்சிக்கான தேர்தலிலும் நிச்சயமாக பிராமண சமூகம் அவர்களுக்காக ஒத்துழைக்கும், ஆதரவு கொடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இனிமேல் தான் நான் பேசப்போவதை பேசப் போகின்றேன். எங்களுடைய உலக பிராமணர்கள் நல சங்கம், வேர்ல்டு பிராமின்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன், 2014 ஏப்ரல் மாதம் அன்று துவங்கி 10 ஆண்டுகள் நிறைவுற இருக்கின்றன இந்த ஏப்ரல் மாதம். ஏன் ஏப்ரல் மாதம் தானே வச்சிருக்கணும், ஏன் இப்போ முன்னாடியே வச்சிருக்கீங்கன்னா, ஏப்ரல் மாசத்துல நம்ம எல்லாரும் அனைவரும் சேர்ந்து பாரதிய ஜனதா கட்சிக்காக உழைக்க போகிறோம், அவர்கள் வெற்றிக்காக. ஏன்னா ஏப்ரல் மே மாதம் வந்து எலெக்ஷன் வந்துடும். அந்த டயத்துல நமக்கு மீட்டிங் போடக்கூட டைம் இருக்காது. அதனால தான் முன்னாடியே வச்சிருக்கோம். அது ஒரே ஒரு காரணம் தான். முன்னால் வைத்துக் கொள்வது என்ன காரணம் என்றால், ஏப்ரல் மே மாதங்களில் தேர்தல் வந்துவிட்டால் அந்த சமயத்தில் நாங்களால் இந்த கூட்டம் நடத்த முடியாது என்ற காரணத்தால் நாங்கள் முன்கூட்டியே வைத்துள்ளோம். 2014இல் தொடங்கிய எங்களது சங்கம் பல சமூக தொண்டுகளை நிறைவேற்றி வருகின்றது. சமுதாயத்தில் நலிவு பெற்றவர்களுக்காக பாடுபட்டு வருகிறது. இதுவரையில் எஜுகேஷன் அசிஸ்டன்ஸ், கல்வி உதவித்தொகை இந்த 10 வருடங்களில் 403 குழந்தைகளுக்கு இதுவரையில் கொடுத்துள்ளோம். அதில் பல குழந்தைகள் படிப்பை முதல் செமஸ்டரில் நிறுத்த வேண்டியவர்கள், அவர்களுக்கு உதவி செய்ததினால் எனக்கு தெரிந்தே ஒரு 15-20 குழந்தைகள் இன்றைக்கு படித்து நல்ல முடித்து ICWA CA pass செய்து நல்ல வேலையில் அமர்ந்துள்ளார்கள். அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நம்மளால படிப்பை முதல் செமஸ்டர்லயே நிறுத்த வேண்டியவங்க இன்னைக்கு வந்து படிப்பை பிகாம் முடிச்சு ICWA pass பண்ணி ACA pass பண்ணி ஒரு நல்ல உத்தியோகத்தில் இருக்காங்கன்னா அதை போல பெருமை என்ன இருக்கும். அதுவும் நல்ல சில பெண் குழந்தைகள்லாம் நல்ல இடத்துல கல்யாணம் ஆகி நல்ல இடத்துல இருக்காங்க. தமிழ்நாட்டு பிராமண சமூகத்தை சேர்ந்தவர்கள் 1 லட்சம் குடும்பங்கள் ஒருவேளை சாப்பாட்டிற்கே திண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு சிவாச்சாரியர்கள் கூட்டமைப்பின் செயலாளர் கலிபோர்னியாவிலிருந்து சுவாமிநாதன் வந்திருக்கிறார். அவரை கேட்டா சொல்லுவார், ஆயிரக்கணக்கான கோவில்கள்ல இது பண்ணவே முடியாது, பூஜை பண்றதுக்கு கூட இல்லாம அவங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த அன்னத்தை எடுத்துட்டு போய் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்ற வேண்டிய நிலைமை இருக்கு, ஒருவேளை சாப்பாடு. அது மாதிரி ஆயிரக்கணக்கான வைதிகர்கள்ல கூட இருக்கிறவங்க எல்லாம் எவ்வளவு பேர், லட்சக்கணக்கு, எனக்கு தெரிஞ்சு 1 லட்சம் குடும்பங்கள், அதாவது 4 லட்சம் குடும்பங்கள் சாப்பாட்டிற்கே திண்டாடி கொண்டிருக்கு, வாழ்வா சாவா என்று நின்று கொண்டிருக்கும் நிலையில் இன்னைக்கு சொல்றாங்க ஆரிய ஆதிக்கமா. என்னடா ஆரிய ஆதிக்கம்? எப்படி ஒரு ஜாதி துவேஷத்தில் நடந்து கொண்டிருக்கிறது நாடு. 108 வருடங்களுக்கு முன்னால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஜாதி துவேஷம், தூண்டிவிடப்பட்ட ஆங்கிலேயர்களால் தூண்டிவிடப்பட்ட ஜாதி துவேஷம் இன்று தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்றது. 115 வருடங்களுக்கு முன்னாலே இந்த தமிழ்நாட்டிலே சுதந்திர போராட்டத்திற்காக பாடுபட்டவர்களில் முக்கியமானவர்களாக இருந்தவர்கள், அதுவும் தீவிரவாதிகளாக இருந்தவர்கள் பிராமணர்கள். வீரவிளக்கு வாவேசு ஐயரை எடுத்துக்கொள்ளுங்கள், நீலகண்ட பிரம்மச்சாரி, சுப்பிரமணிய சிவா, வீர வாஞ்சிநாதன், சுப்பிரமணிய பாரதி, இன்னும் நூற்றுக்கணக்கானவர்கள்.
அந்த காலத்திலே இந்த சுதந்திர போராட்டத்திற்கு இணைந்து மற்றவர்களுடன் இணைந்து அரும்பாடுபட்டவர்கள், தீவிரமாக பாடுபட்டவர்கள். இதை பார்த்து பயந்துதான் இந்த பிராமண சமூகத்தை ஒழித்தால்தான் நமக்கு சுதந்திர போராட்டம் நிற்கும், அதே சமயத்தில் இந்த சனாதன தர்மத்தை ஒழித்து விடலாம், இந்துக்களை அனைவரையும் மதம் மாற்றி விடலாம் என்ற நோக்கத்திலே ஆங்கிலேயர்களால் தூண்டப்பட்டவர்களால் ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த நீதி கட்சி 1915. இன்னைக்கு ஆரிய ஆதிக்கம் சொல்றாங்களே, அந்த நீதி கட்சி ஆரம்பிச்சவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருன்னா பெரிய மிராஸ்தார், ஜமீன்தார்கள், அவர் ராஜாக்கள், இவங்கெல்லாம் தான் ஆரம்பிச்சது. அதாவது அவங்க ஆரம்பிச்சது இன்னி வரைக்கும் அவங்களோட ஒரே பாலிசி, உண்மையான பாலிசி பிராமண துவேஷம் தானே தவிர தாழ்த்தப்பட்ட மக்களையோ அல்லது பின்தங்கிய மக்களையோ உயர்த்துவதற்காக இல்லை. அத்தனையும் பித்தலாட்டம். இந்த சமூக நீதி, ஜாதி ஒழிப்பு மற்றும் அனைத்துமே பித்தலாட்ட வார்த்தைகள். எத்தனை ஜாதிகள் இருக்கும்? நீங்க தமிழ்நாடு சென்னை மாகாணமாக தனியாக பிரிந்த சென்னை மாகாணத்திலிருந்து பிரிந்த பின்னால் 1955 65 ஜாதிகள் இருந்தது. இன்றைக்கு 500 ஜாதிகள் இருக்கின்றது. இதான் ஜாதி ஒழிப்பா? இதற்கெல்லாம் பேசுவதற்கு உங்களுக்கெல்லாம் நாக்கு எப்படி வருகிறது? என்றைக்கு பிராமணன் எந்த நேரத்தில் யார் கல்வியை கெடுத்தான்? எத்தனை கொலைகள் சொல்றான்? எத்தனை ஜாதி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறான்? உங்களால இன்னைக்கு வேங்க வயல்லையோ இல்லை புதுக்கோட்டையிலையோ இல்லைன்னா வந்து நாங்குநேரியிலையோ நடக்கிற ஜாதி கலவரங்களுக்கெல்லாம் எந்த பிராமணன், ஏதாவது ஒரு பிராமணன் பாப்பான் முக்கியமா இருக்கானா? திருநெல்வேலி மாவட்டத்தில் எடுத்தீங்கன்னா நான் 1980ல இருந்ததுலேருந்து இன்னி வரைக்கும் ஜாதி கலவரங்கள், ஜாதி போராட்டங்கள், ஜாதி கொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அத்தனைக்கும் ஏதாவது ஒரு பிராமணனை சொல்ல முடியுமா? எவ்வளவு தொழில் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஒட்டுமொத்த வளர்ச்சிக்காக பாடுபட்டவர்கள் பிராமண சமூகத்தினர். தமிழ் வளர்ச்சிக்காக எத்தனை பெரியோர்கள், தமிழ் 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் தொல்காப்பியர் தமிழுக்கு இலக்கணம் வகுத்த தொல்காப்பியர் காலத்தில் இருந்து இன்று வரை தமிழ் வளர்ச்சிக்காக பாடுகொண்டிருப்பவர்கள் பிராமணர்கள். தமிழ்நாட்டிலே கல்வி வளர்ச்சிக்காக பாடுபட்டுக் கொண்டிருப்பவர்கள் பிராமணர்கள். நீங்கள் எந்த தொழிற்சாலையும் எடுத்துக்கொள்ளுங்கள், அந்த தொழிற்சாலையிலே பிராமணர்கள் நடத்தும் தொழிற்சாலைகளிலே பள்ளிக்கூடம், கல்லூரிகள் இல்லாமல் இருக்காது எப்பொழுதுமே.
அதே போல தொழில் வளர்ச்சி திருநெல்வேலி மாவட்டத்தில் இருந்து ஆரம்பித்து எத்தனை பெரியோர்கள், சிம்சன் குரூப், அமால்கமேஷன் குரூப்பாக இருக்கட்டும், டிவிஎஸ் குரூப்பாக இருக்கட்டும், சேஷாயி குரூப்பாக இருக்கட்டும், இந்தியா சிமெண்ட்ஸ் குரூப்பாக இருக்கட்டும், இன்னும் பல நிறுவனங்கள் தமிழ்நாட்டிலே 70 வரையில், இந்த திராவிட ஆட்சி வருவதற்கு முன்னால் வரையில் தொழில் புரட்சியை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதில் ஆர் வெங்கட்ராமன், சி சுப்பிரமணியம் அவர்கள் காலம் வரை இந்த தமிழ்நாட்டிலே தொழில் புரட்சியை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். தமிழ் தொழில் புரட்சிக்காக பாடுபட்டிருக்கிறார்கள். கோடிக்கணக்கான மக்களுக்கு வேலை வாய்ப்பை அளித்திருக்கிறார்கள். அதே போல இந்த சுதந்திர போராட்டத்திற்காக இன்றைக்கு பாடுபட்டவர்கள் பிராமணர்கள், கல்வி வளர்ச்சிக்காக பாடுபட்டவர்கள் பிராமணர்கள், தமிழ் வளர்ச்சிக்காக பாடுபட்டவர்கள் பிராமணர்கள், இன்று தமிழ் இந்தியாவின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்காக பாடுபட்டு கொண்டிருப்பவர்கள் பிராமணர்கள். அமைதியை விரும்புவார்கள். ஆனால் இந்த அமைதியை விரும்பி என்ன பிரயோஜனம்? மீண்டும் இப்படி நடக்கும் அட்டூழியங்களை பார்த்தால், அதாவது ஒரு அமைச்சர் சொல்கிறார் பிராமணர்கள் முடிச்ச வக்கீகளும், என்ன ஒரு கேவலம், இவங்கெல்லாம் அமைச்சர்களா? ஒரு எம்பி சொல்கிறார் பிராமணர்களுக்கு 49.5% ரிசர்வேஷன் போகுது, மித்தம் 50.5% பிராமணர்களுக்கு போயிடுதுன்னு சொல்லிட்டு, இவங்கெல்லாம் எம்பியா? மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டுக்கு பதிலாக மெம்பர் ஆஃப் சம்திங் சேர்த்துக்கணும். இவங்கெல்லாம் எம்பியா? அதே மாதிரி ஒரு செய்தி தொடர்பாளர், திராவிட திமுக கழகத்தின் செய்தி தொடர்பாளர் சொல்கிறார், என்றோ ஈவேரா சொன்னபடி பிராமணர்களை இனப்படுகொலை, 40 லட்சம் பிராமணர்களை இனப்படுகொலை செய்திருக்க வேண்டும் என்று சொல்கிறார். இதற்காக எவ்வளவோ கம்ப்ளைண்ட் கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை அவர்கள் பின்னால். நம்முடைய திராவிட கட்சியின் முதலமைச்சர் சொல்கிறார் ஆரிய ஆதிக்கத்துக்கு எதிரானவர்கள். ஆரிய ஆதிக்கம் எங்கேருந்து வந்தது? யார் ஆரியர்? ஆரியர் எந்த ஆதிக்கம் பண்ணாங்க? என்னைக்காவது ஆதிக்கம் பண்ணியிருக்காங்களா? எத்தனை பேரை கொலை செஞ்சிருக்காங்க? எத்தனை கொள்ளைகள் ஏற்பட்டிருக்காங்க? இந்த தமிழ்நாட்டில் அமைதிக்காக கொலைக்கு எவ்வளவு என்ன செய்திருக்கிறார்கள்? அமைதி எப்பொழுதுமே பிராமணர்கள் நாட்டிற்காக பாடுபடுபவர்கள், அமைதியை விரும்புபவர்கள். ஆனால் மீண்டும் வாஞ்சிநாதனை உருவாக்க, மீண்டும் வீரவிளக்கு வாவேசு ஐயரை உருவாக்க, மீண்டும் நீலகண்ட பிரம்மச்சாரியை உருவாக்க, மீண்டும் சுப்பிரமணிய சிவாவை உருவாக்க தயவு செய்து எங்களை தூண்டாதீர்கள் என்று நான் வெறும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். முடியாது கிடையாது.
எவ்வளவோ வாஞ்சிநாதனை உருவாக்க முடியும். ஆனால் நாங்கள் எப்பொழுதுமே அமைதியை விரும்புபவர்கள். நாட்டின் முன்னேற்றத்திற்காக, தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக, இந்திய தேசத்தின் வளர்ச்சிக்காக பாடுபடுபவர்கள். நிச்சயமாக அதைத்தான் நாங்கள் விரும்புகிறோம். தயவு செய்து உங்களை அனைவரையும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் அனைவரும் நம்முடைய சமூகத்தை காக்க, சமூக வளர்ச்சிக்காக இன்னைக்கு 22ஆம் தேதி அன்னைக்கு ராமர் கோவில் இதில் அயோத்தியில் உருவாக போகிறது, கும்பாபிஷேகம் நடக்க போகுது. எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ இந்த மாதிரி ஒரு புண்ணிய புருஷர்கள் இருக்கிற காலத்தில் இருக்கோம். ஸோ அதனால நம்ம இந்துக்களுக்காக, இந்து சமயத்திற்காக, பிராமண சமூகத்திற்காக உழைக்கும் இவர்களுக்காக நாம் அனைவரும் ஒன்றுபட்டு ஒன்று அனைவரும் 100க்கு 100% வாக்களிக்க வேண்டும். இரண்டாவதாக நமக்காக பாடுபடும் கட்சியான பாரதிய ஜனதா கட்சிக்கு, மோடிஜியின் தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிப்போம் என்று உறுதி கூறிக்கொண்டு உங்கள் அனைவரிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.